எல்லோருக்கும் வணக்கம். நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியவர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களுக்கும் என்னுடைய நன்வான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நாம் முன்பதில் சித்தயோகம் என்றால் ஒரு காரியத்தை முழுமையாக முழு மனதோடு சிறப்பாக செய்து முடிப்பது என்பதை பற்றி நாம் ஆராய்ந்தோம். பின்பு அமிர்த யோகம், மரண யோகம் என்றுள்ளது, அதையும் ஆராய்வோம். இந்த அமிர்த யோகம் என்பது நாம் செய்யும் காரியத்தை முழுமையாக செய்து முடித்து அதில் ஏற்படக்கூடிய இனிமையும் சந்தோஷமே அமிர்த யோகம். அந்த சந்தோஷம் என்பது உணர்வுபூர்வமானது. அந்த சந்தோஷம் என்பது லக்னத்திற்கு ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோராம் பாவங்கள். இது உணர்வுபூர்வமான சந்தோஷம். இந்த பாவங்கள் செயல்படும் போது நமக்கு அந்த உணர்வுபூர்வமான சந்தோஷத்தை தரும். அதை பின்பு கூறுவோம். இப்பொழுது இந்த இனிமையும் சந்தோஷம் இரண்டும் கிடைக்கப்பெற்றால் முதலில் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இது நம் காரியங்களுக்கு நற்செயல்களை செய்வதற்கு உறுதுணையாக உடலும் மனமும் ஒருமித்து நம்மளை காக்கும். பொதுவாக நாம் சாப்பிடும் உணவு உங்களுக்கு பிடித்த மாதிரி இருந்தால் ஆஹா அமிர்தம் போல் உள்ளது என்று கூறுகின்றோம் அல்லவா? ஒருவரிடம் இட்லி தோசை இல்லாத நாட்டில் இருந்து வீட்டுக்கு வந்து வேலையை முடித்து ஒரு வருடம் கழித்து வீட்டுக்கு வருவார். அவர் ஒருவருக்கு தாய் அல்லது மனைவியோ இட்லி தோசை சட்னி சாம்பார் என்று அவர்களுக்கு வைத்து தரும்போது சப்பாத்தி சாப்பிட்டு கொண்டிருந்தவர் அதை சாப்பிடும்போது அமிர்தமாக இருந்தது என்று கூறுவார். நடைமுறை வாழ்க்கையில் நடைமுறை சொல்லிலே இது வரும். நாம் நடந்து களைத்து பசி தாங்க முடியாமல் ஒரு இடத்தில் நமக்கு பிடிக்காத உணவாக இருந்தாலும் அது அந்த நேரத்தில் அமிர்தமாக தோன்றும். ஒரு இராணுவ வீரன் தாய் தந்தைகளை பிரிந்து பல வருடம் கழித்து தாய் தந்தை மனைவி குழந்தைகளை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய சந்தோஷம் அமிர்தம் யோகம். மொத்தத்தில் அமிர்த யோகம் என்பது சந்தோஷம். காரியம் நடைபெற்று சந்தோஷமும் நடைபெறும். சித்தியோகம் வரும்போது அமிர்த யோகம் தானாக வந்துவிடும். இதற்கு சரியான ஒரு விளக்கமாக சொல்வதற்கு இந்த ராசி கட்டத்தை அமைத்துள்ளேன். ஆக மொத்தம் இனிமையும் சந்தோஷத்தையும் தரும் அனைத்தும் அமிர்த யோகமே. அதே நேரத்தில் மரண யோகம் என்று எதற்கு கூறியிருக்கின்றார்கள்? மரண யோகம் என்பது மரணத்தை குறிப்பதல்ல. முதலில் அது அட ஒரு வேளை கூட இன்று செய்ய முடியலே, என்று காரிய தடைகள் ஏற்படுவது, அந்த வேலை செய்ய முடியாமல் நின்று நின்று போவது. நான் எதிர்பார்த்த ஆள் வரவில்லை, எவ்வளவு பணம் இருந்தாலும் செலவாகி விடுகிறது, நாம் நினைத்த செயல் எதிர்மறையாக செய்ய நடக்கின்றது. இது அனைத்தும் இப்படி நடப்பதெல்லாம் காரிய தடைகள் தாமதங்கள் ஏற்படுவது அனைத்தும் இது மரண யோகமாக கூறப்படுகிறது. அதற்காக மரண யோகம் என்றால் மரணம் அல்ல. இதை நாம் எவ்வாறு பார்ப்பது? அதற்கும் இந்த ராசி கட்டத்தில் இடம் உண்டு. இப்பொழுது நாம் பிறக்கும்போது ஒரு லக்னத்தில் பிறக்கின்றோம். அந்த லக்னம் உங்களுக்கு ஜாதகத்தில் பனிரெண்டு ராசிகள் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மீ மகரம், கும்பம், மீனம், இந்த பன்னிரண்டு ராசியில் உங்களுக்கு எந்த லக்னம் அமைகிறதோ அந்த லக்னத்திலிருந்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது துல்லியமாக பார்க்க வேண்டும், கண்ணில் போட்டு பார்க்க வேண்டும். உங்களுக்கு புரியும்படி கூறுவதற்காக இங்கே ஒரு ராசி கட்டத்தை போட்டு உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். இப்பொழுது ஒருவருக்கு அஸ்வினி என்ற நட்சத்திரத்தில் ஒரு லக்னமாக இருக்கின்றது வைத்துக்கொள்வோம். இது மேச லக்னம், அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கின்ற வைத்துக் கொள்வோம். இப்பொழுது இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது லக்னத்தில் ஒன்றாம் வீடு, பரணி என்பது ஒன்றாவது வீடு. அப்படி என்றால் இதே ஒன்று ஐந்து என்பது இந்த மூன்றாவது வீட்டில் உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் மிருகசீரம் திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. அதே மூன்றாவது வீட்டிலிருந்து எண்ணி வந்தால் நாலு ஐந்தாவது வீட்டில் மக நட்சத்திரம் பூர்ண நட்சத்திரம் உள்ளது. ஏழாவது வீட்டில் சித்திரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் உள்ளது. ஒன்பதாவது வீட்டில் மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் உள்ளது. பதினோராவது வீட்டில் அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் உள்ளது. இவை அனைத்தும் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினோராவது நட்சத்திரங்களாக உங்களுக்கு அமைகிறது. யாருக்கு? மேச லக்னத்தில். இப்பொழுது ரிஷப லக்னமாக இருந்தால், இதே ரிஷப ரிஷப லக்னமாக இருந்தால் அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு கார்த்திகை ரோகிணி, அதே போன்று புனர்பூசம் பூசம், அதே போன்று உத்திரம் அஸ்தம் என்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவம் நட்சத்திரங்கள் மாறும். அப்படி என்றால் இந்த நட்சத்திரங்களுக்கு என்ன நாம் பதில் கூற வேண்டும்? எப்படி இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஆளுமை செய்கின்றன என்று பார்க்கும்போது நமக்கு சந்திரன் இரண்டே கால் நாள் சந்திரன் இரண்டே கால் நாள் ஒரு ராசி கட்டத்தில் இருப்பார். இருபத்தி ஏழு நாட்கள் அவர் எழுபத்தி ஏழு நாட்கள் சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார் சந்திரன். உங்கள் லக்னத்திற்கு சந்திரன் இங்கே இருந்தால் இரண்டாம் பாவத்தில் உள்ளார். இதே மேச லக்னத்திற்கு சந்திரன் இங்கே வரும்போது மூன்றாம் பாவத்தில் உள்ளார் என்று எழுதி கொள்ள வேண்டும். இங்கே வந்தால் நான்காம் பாவம். அப்படி என்றால் இப்பொழுது சிம்ம லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இதே லக்னமாக வைத்துக் கொண்டால் அந்த சந்திரன் இங்கே வரும்போது இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம் என்று வரும்.
அப்போது ஒரு சிம்ம லக்னத்திற்கு உணர்வுபூர்வமான ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பாவங்கள் என்றால் இது ஒன்று, இது மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோராம் பாவங்கள். இப்போ சிம்ம லக்னத்திற்கு இந்த பாவங்கள் இங்கே சந்திரன் வரும்போதெல்லாம் இந்த ஜாதகருக்கு, சிம்ம லக்ன ஜாதகருக்கு மனதில் சந்திரன் இரண்டே கால் நாள் இந்த வீட்டில் இருப்பார், அந்த நட்சத்திரத்தில் இருப்பார். இப்பொழுது ஐந்தாம் வீடு இது என்றால் மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தை கடந்து அடுத்து உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அவி அவிட்ட நட்சத்திரம் வருகிறது. இப்படி சந்திரன் சுற்றி வரும்போது இந்த ஒன்று ஐந்து மூன்று ஏழு ஒன்பது பதினோராம் பாவங்களில் வரும்போது அவர்களுக்கு சுபகாரியங்கள் செய்வதற்கு அந்த நட்சத்திரங்கள் நன்மை பயக்கின்றன. அதே போன்று இனிமையையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதுவும் அமிர்த யோகமே. இதே சிம்மலக்ன ஜாதகருக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். இதே சிம்மலக்ன ஜாதகருக்கு சந்திரன் ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஏழு எட்டு ஒன்பது பத்து இரண்டு ஆறு பத்து. மேசலக்னமாக இருந்தால் இந்த பாவம் இரண்டாம் பாவமாக அமையும். சிம்மலக்னமாக இருந்தால் இது இரண்டாம் பாவமாகும். இந்த இரண்டு ஆறு பத்து இந்த சந்திரன் இந்த சிம்மலக்னத்திற்கு இங்கே கன்னி ராசியிலும் மகர ராசியிலும் ரிஷப ராசியிலும் சந்திரன் சஞ்சரிக்கும் போது இவருக்கு பணம் வரும். ஏனென்றால் இவர் லக்னத்திற்கு, இந்த சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது அஸ்த நட்சத்திரம். அதே போன்று ஐந்தாம் பாவம் என்பது பூராட நட்சத்திரம். ஒன்று இரண்டு ஆறாம் பாவம், ஆறாம் பாவம் என்பது திருவோண நட்சத்திரம், பத்தாம் பாவம் என்பது ரோஹிணி நட்சத்திரம். அப்படி என்றால் அஸ்தம், திருவோணம், ரோஹிணி நட்சத்திர நாட்களில் சிம்ம லக்ன ஜாதகருக்கு பணம் வரும், தனம் வரும். அப்படி என்றால் இந்த தனம் வரும்போது அவருக்கு அந்த யோகத்தை செய்கின்றன என்று கூறலாம். இதே போன்று உங்களுக்கு சந்திரன் இரண்டே நாள் சுற்றி வரும்போது உங்கள் லக்னத்திற்கு ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவங்கள் வரும்போது சித்த யோகமாகவும் அமிர்த யோகம் சுபகாரியங்கள் செய்வதற்கும் உகந்த காலங்களாக அமையும் நண்பர்களே. இரண்டு ஆறு பத்தாம் பாவங்களில் சந்திரன் வரும்போது பணம், தனம் போன்ற பொன் பொருள்கள் எல்லாம் கிடைக்கும் நண்பர்களே. இப்பொழுதுதான் கூறுகின்றேன், இதே சந்திரன் ஒரு ஜாதகருக்கு நாலாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம், இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு உங்கள் லக்னத்திற்கு சிம்ம லக்னமாக இருந்தால் இது நாலு, மேச லக்னமாக இருந்தால் இது நாலு, தனுசு லக்னமாக இருந்தால் இது நாலு வரும். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களில் அதே சந்திரன் சுற்றி வரும்போது உங்களுக்கு இதைத்தான் சந்திராஷ்டமம் என்று கூறுகின்றோம். அந்த நாட்களில் உங்களுக்கு இந்த மரண யோகம் என்று சொல்லக்கூடிய தடை தாமதம் தருவது போன்ற விஷயங்களை செய்யும். அந்த நாட்களில் கவனமாக இருக்க என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆதலால் ஒரு சித்த யோகம் என்பது காரியம் சிறப்பாக நடப்பது, அமிர்த யோகம் என்பது சந்தோஷத்தை தருவது, மரண யோகம் என்பது மரணத்தை தருவதல்ல, காரியத்தடையையும் நம்மளை ஒரு ஞாபக குறைவை ஏற்படுத்தும், நம்மளுடைய எதிர்பார்த்த காரியம் நடக்க தாமதமாகும், அவ்வளவுதான். அப்படி என்றால் இந்த சித்தயோகம், அமிர்தயோகம், மரண யோகம் அனைத்தும் நாம் காலண்டரில் பஞ்சாங்கத்தில் பார்க்கின்றோம். அப்படி என்றால் அந்த நேரத்தை பார்த்து கொண்டே இருக்க முடியுமா? தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு எந்த திசை நடக்கின்றதோ அந்த திசை உங்களுக்கு லக்னத்திற்கு எத்தனாவது இடத்தில் உள்ள நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த நட்சத்திரம் தான் உங்களுக்கு வழி நடத்தப் போகிறது. அந்த திசையும் புத்தியும் உங்களுக்கு என்ன செய்கின்றதோ அதைத்தான் அதைத்தான் செய்யுமே தவிர அன்றாடம் நாம் இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உள்ளபடி சந்திரனின் நிலையை அறிந்து தசாபுத்தியை பார்த்து நாம் நமக்கு யோகங்களை எப்படி தருகின்றன என்பதை பார்த்து உணர்வுபூர்வமான விஷயமா, பொருள் பற்றான விஷயமா, பிரச்சனை பிரச்சனைக்குரிய விஷயமா என்பதை ஆராய வேண்டும். இதைத்தான் நண்பர்களே நாங்கள் உணர்வுபூர்வமான இந்த பாவங்கள், அறிவுபூர்வமான பணம் பொருள்கள் இந்த பாவங்கள், வலி வேதனை தரும் பாவங்கள் என்று மூன்று பாவங்களாக பிரித்து உங்களுக்கு சந்திரன் சுற்றி வரும்போது உங்களுக்கு தருகின்றார் என்ற நிலையை லக்னத்தை கணித்து உங்களுக்கு சொல்கின்றோம். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறக்கின்றீர்களோ, கடக லக்னத்தில் பிறந்திருந்தால் கடக லக்னத்திற்கு மூன்றாவது லக்னமாக வரும் கன்னி லக்னமும், அதே போன்று ஐந்தாவது லக்னமாக வரும் விருச்சிக லக்னமும், அதே போன்று ஏழாவது லக்னம் மகர லக்னம், அதே போன்று ஒன்பதாவது லக்னம் மீன லக்னம், அதே போன்று பதினோராவது லக்னம் மேச லக்னம் ரிஷப லக்னம். இந்த ராசிகள் வரும்போது அந்த காரியங்களை நீங்கள் செய்யும் போது உங்கள் காரியம் நல்ல முறையில் நடக்கும். அதையே நாம் சித்த யோகம் என்று கூறுகின்றோம். நாம் அதை நினைத்து சந்தோஷப்படும் போது அமிர்த யோகம் என்று கூறுகின்றோம். இது இவ்வளவுதான். ஆதலால் அனைவரும் தினசரி காலண்டரை பார்க்காமல் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி உங்கள் லக்ன புள்ளி எதுவோ அதை பார்த்து நீங்கள் காரியங்களை செய்வதற்கும் மற்ற மற்ற வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதைக்கு செல்வதற்கு நாம் அடியெடுத்து வைக்கும்போது சிறிது அதை ஆராய்ந்து நமக்கு அது சரியாக வருமா, நம்மளுக்கு என்ன செய்யலாம் என்பதை ஆராய்ந்து செயல்பட்டு நாம் சில பிரச்சனையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு வழிவகை செய்யும் இந்த ஜோதிடம். நன்றி நண்பர்களே.
எல்லோருக்கும் எனக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்கள ஊக்கமும் ஆக்கமும் என்னை மென்மேலும் பதிவுகளை போட ஆர்வத்தை தூண்டுகிறது என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.